வணக்கம் மக்களே, சற்று முன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். அல்வா மாதிரி திமுகவிற்கு அள்ளிக்கொடுத்த எடப்பாடி, அஸ்திவாரம் போடும் முன்பே கப்பல் மூழ்கிடுச்சே! திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது கடந்த சில நாட்களாக தமிழக அரசியலில் நடந்த சில சம்பவங்கள் அதிமுகவிற்கு மிகப்பெரிய எச்சரிக்கை மணியாக மாறியுள்ளது. முக்கியமாக தென் மாவட்டத்தில் அதிமுக அஸ்திவாரம் போடும் முன்பே அங்கே மிகப்பெரிய சரிவை சந்தித்து உள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டசபை தேர்தல், இரண்டாயிரத்தி பத்தொன்பது, இரண்டாயிரத்தி பதினைந்து லோக்சபா தேர்தல்களில் அதிமுக தென் மண்டலத்தில் கடுமையான சரிவை சந்தித்தது. முக்குலத்தோர் ஆதரவு வாக்குகள் இல்லாத காரணத்தால் கடுமையான சரிவை எடப்பாடி சந்தித்தார். அதை மேலும் உறுதி செய்யும் வகையில் அடுத்தடுத்து சம்பவங்களும் தென் மண்டல அரசியலில் தற்பொழுது நடந்துள்ளது. முதலில் எடப்பாடி Ttvdhinakaran உரசல். பாஜக கூட்டணியில் இருந்த அமமுக கட்சி தலைவர் Ttvdhinakaran சமீபத்தில் எடப்பாடியை தாக்கி பேசினார். இப்பொழுது பாஜக கூட்டணியில் இருந்து விலகுவதாக அமமுக பொதுச் செயலாளர் Ttvdhinakaran அறிவிப்பு வெளியிட்டுள்ளார். Ttvdhinakaran உக்கு தென் மண்டலத்திலும் டெல்டாவிலும் கடுமையான முக்குலத்தோர் ஆதரவு உள்ள நிலையில் எடப்பாடி அவருடன் தொடர்ந்து மோதல் வருவது தென் மண்டலத்தில் அதிமுகவிற்கு பெரிய பின்னடைவை கொடுக்கும். இரண்டாவது, Ttvdhinakaran வெளியிட்ட அறிவிப்பில் இனியும் காத்திருப்பது சரி அல்ல, சிலரின் துரோகத்தால் தான் கட்சி ஆரம்பித்தோம், துரோகம் செய்தவர்கள் திருந்துவார்கள் என்று எதிர்பார்த்தோம், ஆனால் திருந்தவில்லை. அம்மாவின் தொண்டர்கள் ஒன்றிணைவார்கள் என்று எதிர்பார்த்தோம், ஆனால் அதற்கு சாத்தியமில்லை என்றும் தெரிந்துவிட்டது. இனியும் காத்திருப்பது சரியல்ல, எங்களின் வழியில் செல்கிறோம். ஆணவம் அகங்காரம் பிடித்து சவுண்டு பார்ட்டி போல் செயல்படுகிறார் Eps. டிசம்பரில் யாருடன் கூட்டணி என்று சொல்கிறோம். திருந்துவார்கள் அல்ல திருத்துவார்கள் என எண்ணினோம், அதற்கும் வாய்ப்பில்லை. நாங்கள் எங்கள் வழியில் செல்கிறோம். அமித்ஷாவின் பிளான் தோல்வி அடைந்துவிட்டது. என் டி ஏ கூட்டணியில் தொடர்பாக அமித்ஷா பேட்டியிருந்த போட்டிருந்த பிளான் தோல்வியில் முடிந்துவிட்டது என்று அமமுக பொதுச் செயலாளர் Ttvdhinakaran அறிவித்து உள்ளார். மூன்றாவதாக, அதிமுகவின் மிக முக்கியமான இஸ்லாமிய முகாம் முகங்களில் ஒருவராக அறியப்படும் அன்வர் ராஜா திமுகவில் இணைந்துள்ளார். அதிமுக அமைப்பு செயலாளராக உள்ள முன்னாள் எம்பி அன்வர் ராஜாவின் இந்த முடிவு அதிமுகவை கடுமையாக அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. தென் மாவட்டங்களில் அதிமுகவின் இஸ்லாமிய முகங்களில் முக்கியமானவராக இருந்த அன்வர் ராஜா அன்வர் ராஜா இஸ்லாமியர்கள் இடையே அரசியல் கடந்தும் கூட மிகப்பெரிய மதிப்பை பெற்று இருந்தார். அதிமுக பாஜகவுடன் கூட்டணி வைத்திருப்பதை நேரடியாகவும் மறைமுகமாகவும் இவர் கடுமையாக எதிர்த்து வந்தார். இவர் திமுகவில் ஐக்கியம் ஆகிவிட்டார். நான்காவதாக, ஏற்கனவே பாஜக கூட்டணி காரணமாக அதிமுகவில் மீது இஸ்லாமியர்கள் பலர் அப்செட்டில் இருக்கும் நிலையில்தான் திமுக பக்கம் ஐக்கியம் ஆகி உள்ளார் அன்வர் ராஜா. இதனால் இருக்கின்ற இஸ்லாமியர்கள் ஆதரவை எடப்பாடி இழக்கும் சூழல் உள்ளது. ஏற்கனவே Ttvdhinakaran, ஓ பன்னீர்செல்வம், சசிகலாவுடன் எடப்பாடி பழனிசாமிக்கு உள்ள மோதல் காரணமாக முக்குலத்தோர் வாக்குகள் எடப்பாடிக்கு கிடைப்பது இல்லை. அதிமுக முக்குலத்தோர் வாக்குகளை இழந்து தென் மாவட்டத்தில் மண்டலத்தில் கடுமையாக சிரமப்பட்டு வருகிறது. இப்பொழுது இஸ்லாமியர்கள் வாக்குகளும் பறிபோகும் சூழல் ஏற்பட்டுள்ளது. மேலும் ஐந்தாவதாக, பாஜகவின் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருந்து வெளியேறுவதாக ஓ பன்னீர்செல்வம் அணி அறிவிப்பு வெளியிட்டுள்ளார். தலைமை கழகம் நிர்வாகிகளுடனான கூட்டத்திற்கு பிறகு Ops ஆதரவாளர் பண்ருட்டி ராமச்சந்திரன் பேட்டி அளித்துள்ளார். தற்பொழுது எந்த கட்சியுடனும் கூட்டணி இல்லை என அறிவிப்பு வெளியிட்டுள்ளார். இவரின் வெளி வெளியேற்றமும் தென் மண்டலத்தில் அதிமுகவிற்கு மிகப்பெரிய சவுக்கடியாக இருக்கும். மேலும் ஆறாவதாக, இப்படி ஒரு கடந்த சில நாட்களாக தமிழக அரசியலில் நடந்து தொட நடந்தது தொடர்பாக சம்பவங்களை அதிமுகவிற்கு மிகப்பெரிய எச்சரிக்கை மணியாக மாறியுள்ளது. முக்கியமாக தென் மண்டலத்தில் அதிமுக அஸ்திவாரம் போடும் முன்பே அங்கே மிகப்பெரிய சரிவை சந்தித்து உள்ளது என்றும் கூறப்படுகிறது. இந்த ஒரு தகவல் தற்பொழுது அரசியல் வட்டாரம் பேசும் பொருளாக மாறியிருக்கிறது. இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். இது போன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.